மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் பட்டண பிரவேசம் விழாவில் கிராமிய பாடகர் வேல்முருகன் இசை நிகழ்ச்சி. பாடகர்கள் சீர்காழி கோவிந்தராஜன், ஜேசுதாஸ் வரிசையில் தருமபுர ஆதீன பாடகராக தனக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டு இருப்பது மகிழ்ச்சி என பேட்டி. மயிலாடுதுறையில் உள்ள பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீனத்தின் ஆஸ்தான பாடகராக கிராமிய பாடகர் வேல்முருகன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து ஆதீன கோயில்களின் கும்பாபிஷேகம் உள்ளிட்ட விழாக்களிலும் தருமபுரம் ஆதீனத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் பாரம்பரிய பட்டண பிரவேச நிகழ்ச்சியிலும் அவர் தொடர்ந்து பாடி வருகிறார். இந்த நிலையில் இன்று நடைபெறும் பட்டண பிரவேச நிகழ்ச்சியில் கிராமிய பாடகர் வேல்முருகன் பங்கேற்று பக்தி பாடல்களை பாடினார். முன்னதாக தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்து அருளாசி பெற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: தலைசிறந்த பாடகர்களான சீர்காழி கோவிந்தராஜன், ஜேசுதாஸ் ஆகியோர் இசையில் தனக்கும் தருமபுரம் ஆதீன ஆஸ்தான பாடகராக வாய்ப்பளிக்கப்பட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
குன்றெல்லாம் ஆள்பவன், குகனாக வாழ்பவன், குறவள்ளி தோன்றனவன். தெய்வமும் முருகனே. பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன், பசியாறி நின்றவன், வந்தவன் பழஞான பசியாலே பழனிக்கு வந்தவன், பழமுதிர் சோலையில் பழனி அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம்.
எல்லாரும் அமர்ந்து கூட பார்க்கலாம், நீங்க உட்கார்ந்து ரசிக்கலாம். உங்களுடைய கைத்தட்டலோடு பக்தி பாடலை பாடு. கங்கை முடி மேலணிந்த கங்காதரனே, கவி கற்பனைக்கு எட்டாத அற்புத பொருளே. கவி கற்பனைக்கு எட்டாத அற்புத பொருளே. தலைவனான நாத பிரம்மனே.
ஊழி முதல் ஆனவனே ஒன்பவன் போனேன் நல் ஏழிசைக்கும் தலைவனான நாத பிரம்மனே.
ஸ்ரீலஸ்ரீ குருமணி அப்படி சாமி பேரை சொல்லாமா?
ஆ, சொல்லலாம் சொல்லலாம்.
நம்ம இது மாதிரி. ம். ஸ்ரீலஸ்ரீ குருமணிகள் தர்மபுரம் ஆதீனம் அவர்களுடைய இந்த பட்டின பிரவேச நிகழ்ச்சியில அஹ், ஒவ்வொரு ஆண்டும் அஹ், அந்த ஐயா வந்து விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்துல அஹ், நம்ம தர்மபுரம் ஆதீனத்தினுடைய ஆஸ்தான பாடகராகவும் அதே மாதிரி கிராமிய இசை கலாநிதி அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்து ஆஹ், அந்த ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இப்போ நான்கு ஆண்டுகளாக ச- சுவாமிகளுடைய அவருடைய ஆஹ், இருக்கிற எல்லா கோயிலுடைய கும்பாபிஷேகமும் சரி, இப்போ சமீபத்தில் சட்டனார் கோயிலுடைய ஆஹ், திருமுல்லைப்பால் நிகழ்வுலையும் பாடினேன். இது மாதிரி ஒவ்வொரு அவ சுவாமிகளுடைய குருமணிகளுடைய ஒவ்வொரு பட்டின பிரவேசத்திலையும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளா ஐந்து ஆண்டுகளா என்னுடைய இசை நிகழ்ச்சியோட பக்தி இசை நிகழ்ச்சி அஹ், வெகு சிறப்பாக அவங்க நடத்தி ஏற்பாடு செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பாடுறேன். இந்த ஆண்டும் அதே மாதிரி இந்த பட்டின பிரவேசத்துல ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எங்களுடைய இசை நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நாட்டுப்புற பாடகராக நம்ம இருந்து அஹ், ஒரு ஆதீனத்திற்கு ஆஸ்தான பாடகரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொடுப்பனை. அஹ், நிறைய இதுக்கு முன்னாடி அஹ், நம்மளுடைய ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அஹ், பாடகர் ஜேசுதாஸ் சார் அவங்க இருந்தாங்க. அந்த வரிசையில் அஹ், கிராமிய பாடகராக இருந்தாலும் நாட்டுப்புற பாடகராக இருந்தாலும் அஹ், அவர் வந்து நம்மளுடைய ஆதீனத்துக்கு ஒவ்வொரு பட்டின பிரதேசத்திலையும் பாடணும்னு சொல்லி ஐயா அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அஹ் குருமணியுடைய ஆசீர்வாதத்தோட அருளால இன்னைக்கு பட்டின பிரவேசத்துக்கு நான் பாட வந்ததுல, எங்களுடைய இசைக்குழுவோடு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
சரி.